வணக்கம் மாண்புமிகு தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி இன்று திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் மொத்தம் பத்து இடங்களில் தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கான பயிற்சி நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தை பதினாறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் இந்த தேர்தல் பணிக்காக அலுவலர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பத்து இடங்களில் ஒவ்வொரு சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் கும்மிடிப்பூண்டி பொன்னேரி திருத்தணி திருவள்ளூர் பூந்தமல்லி ஆவடி மதுரவாயல் அம்பத்தூர் மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் ஆகிய பத்து சட்டசபை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் அந்த தேர்தல் நடத்தும் அலுவலர்களுடைய தலைமையில் இந்த பயிற்சி நடைபெறுகிறது இன்னும் நாம் உயர்நிலைப் உயர்நிலைப்பள்ளியில் கவரைப்பேட்டையில் அமைந்துள்ள உயர்நிலைப்பள்ளியில் நாம் இருக்கிறோம் இந்த பள்ளியில் மொத்தம் ஐம்பத்தைந்து அறைகளில் நம்ம மாவட்டத்திலே அதிகபட்சமாக இங்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூற்றி நான்கு பேருக்கு இங்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுரையின்படி ஒரு பயிற்சி வகுப்பில் நாற்பது பேர் அளவிற்கு சராசரியாக அமர வைக்கப்பட வேண்டும் அதன் அடிப்படையில் அவர்கள் அனைவருக்கும் ஒரு ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு பயிற்றுனர் கொண்டு ஐம்பத்தைந்து அறைகளில் இங்கு குமடிப்போண்டியில் அமைக்க பயிற்சி பெறப்பட்டு வருகிறது அதே ஒவ்வொரு சட்டசபை தொகுதிக்குட்பட்ட பகுதியிலும் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது இந்த பயிற்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் என்று சொல்லப்படும் வகையில் அந்த ட்ரைனிங் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸை கொண்டு அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் நம்ம மாவட்டத்தில் ஒரு விளக்கப்படம் காணொலி விளக்கப்படம் ஏற்படுத்தி நாம் பயிற்சி அளிக்கிறோம் மேலும் ஒரு ஒவ்வொரு பயிற்சி மையத்திலும் ஒரு மாதிரி வாக்குச்சாவடி மையம் பெற்று அந்த வாக்குச்சாவடி மையத்தில் எவ்வாறு அவர் அவற்றையும் நாம் காமிச்சு அதை செய்கிறோம் மேலும் இந்த தேர்தல் பணி பணியில் ஈடுபடக்கூடிய அலுவலர்களுக்கு தபால் வாக்குகளை பெறுவதற்காக அந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டரும் அமைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது பயிற்சியில் அனைத்து மையங்களிலும் பெரும்பான்மையானோர் இந்த பயிற்சியில் தொண்ணூற்றி சதவீதத்துக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து சதவீத கிட்ட அருகாமையில் நம்முடைய தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர் மேலும் அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகள் ஆணைய குடிநீர் டாய்லெட் மற்றும் உணவுக்கான வசதி மற்றும் ரெஃப்ரெஷ்மெண்ட் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கிறது அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் பயிற்சியில் ஈடுபட்டு வருவதற்கு உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கிறது கண்டிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த தேர்தல் நம்முடைய மாணவ தேர்தல் ஆணையம் அளித்துள்ள விதிமுறைகளின்படி தேர்தலை நேர்மையாகவும் சரியான முறையில் நடத்தி காட்டுவோம் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும் சார் இப்போ ஹாலில் போய் பேசும்போது நீங்கள் சொன்னீங்க அதாவது ஒரு வாட்டி ரீபோல் நடந்தது கண்டுபிடிப்பாங்க ஸோ அது வந்து அங்கே இருந்த ஆஃபீஸர்ஸ் எல்லா டோரும் லாக் பண்ணிட்டு திருப்பி ரெண்டு ஓட்டை போட்டாங்க அது நடக்கிற போது அவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுப்பீங்க இது வந்து தேர்தல் ஆணையம் நம்ம வந்து ஒரு தேர்தல் காலத்தில் தேர்தல் நடத்தை விதிப்பு தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே தேர்தல் பணியில் ஈடுபடும் ஒவ்வொருவரும் மாண்மெமிக தேர்தல் ஆணையத்துடைய நேரடி கட்டுப்பாட்டில் நடந்து சூப்பர் ஹண்ட்ஸ் ஆஃப் எலெக்ஷன் கமிஷன் வந்துரும் ஸோ அதில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் ஸோ தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை அது என்னென்னா இது போன்ற விதிமுறைகளில் இல்லை ஏதாவது விதிமீறலோ இல்லை ஏதாவது சரியா பணியை செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் அதை பொறுக்கவே கொடுக்காது அது வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்லேருந்து அந்த போலில் இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் வேலை பார்க்குறவங்க வரைக்கும் இருக்காது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது இது வந்து கடந்த காலம் அதை பற்றி நம்ம பேசுகிற இது வந்து இவர்களுக்கு ஒரு பாடமாக ஒரு ரிலாக்ஸ்டேஷனாக இருக்கணும் நம்ம அதை தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாதுன்றதுக்காக அந்த விஷயத்தை குறித்து நம்ம எடுத்து சொன்னோம் அது எப்பயுமே பொருந்தும் ஏதாவது ஒரு தவறு இருந்தாலும் நீங்களே பார்த்துருப்பீங்க தேர்தல் ஆணையம் எந்த விதத்திலும் யார் மேலையும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுப்பாங்க எப்படி கையாள போறீங்க நமக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அதாவது பதட்டமான வாக்குச்சாவடிகள் சொல்ல கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன் அதன் அடிப்படையில் சொல்றோம்னா நம்மளுடைய தேர்தல் வாக்குப்பதிவு சதவிகிதம் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய பத்து சதவீதத்துக்கு குறைவாக இருக்குது இல்லை தொண்ணூறு சதவீதத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது இவை இது போன்ற கிளாஸிஃபிகேஷன் அது போன்ற ஒரு பத்து சில கிரைட்டீரியன் அடிப்படையில் பதட்டமான வாக்குச்சாவடிகள்னு சொல்கிறோம் ஆனால் நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை பாராளுமன்ற தொகுதி திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இந்த பூத் கேப்சரிங் இல்லை ஏதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணமாகவோ எதிலாவது ஒரு அதனால் எந்த விதமான பதட்டமான வாக்குச்சாவடி என்று எதுவும் வரையறை செய்யப்படவில்லை பதட்டமான வாக்குச்சாவடிகள் செய் என்று நாம் இது போன்ற காரணங்களுக்காக அதாவது வாக்கு சதவீதம் குறையிறது வாக்கு சதவீதம் குறையிறது பல்வேறு காரணங்களுக்கெல்லாம் இருக்கலாம் அதாவது சில ஒருசாராக மிரட்டப்படுவதோ இல்லை அது போன்ற காரணங்களால் இருக்குன்றதுக்காக அது பதட்டமான வாக்குச்சாவடி நம்ம கிரிட்டிக்கல் போலீஸ் ஸ்டேஷன் நம்ம சொல்கிறோம் அது போன்ற பதட்டமான வாக்குச்சாவடிகளில் மேற்கொண்ட மேற்கொண்டு மேற்கொள்ள வேண்டிய கூடுதல் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து தேர்தல் ஆணையம் அறிவுரை வழங்கியிருக்கு அதாவது அதில் நம்ம மைக்ரோ அப்சர்வர் கண்டிப்பாக போடணும் அதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பேங்க் பிஎஸ்என் இது போன்ற வேலை பார்க்கக்கூடியவர்களை ஒருவரை மைக்ரோ அப்சர்வர் என்ற நிலையில் ஒருத்தரையும் போடுவோம் அதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீமிங் அந்த போலிங் ஸ்டேஷனில் இருந்து வெப்காஸ்டிங்னு சொல்லுவோம் நேரடியாக அந்த இதில் வந்து ஒரு அந்த தேர்தல் நடத்தும் அறையில் போலிங் ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு வெப்காஸ்டிங் கேமரா வச்சுட்டு அந்த கேமராவை நேரலையில் இருந்து நம்ம தேர்தல் ஆணையர் வரை பார்க்கலாம் பொதுமக்கள் கூட பார்க்கலாம் அந்த அளவுக்கு ஒரு வசதி ஏற்படுத்துவோம் ஸோ எந்த விதமான அப்புறம் அந்த பாதுகாப்புமே பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்எஃப் கொண்டோ இல்லை ஸ்பெஷல் போலீஸ் ஃபோர்ஸ் கொண்டோ நம்ம பாதுகாப்பு கொடுப்போம் ஸோ இது போன்ற பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்ம எடுப்போம் ஆனால் நம்முடைய பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு ரீதியான அடிப்படையில் எவ்வளவு எந்த தொகுதியும் பா ஒரு பதட்டமான தொகுதியாக வரையறை செய்யப்படவில்லை பெரிய அளவில் சில விழிப்புணர்வு விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போ நம்ம மாவட்ட அளவில் மிக ஒரு மிக பெரிய விழிப்புணர்வு விஷயங்கள் நாம் பண்ண போகிறோம் அதை நான் இப்போ நான் சொல்ல வரும் இப்போ ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல ஒரு மாவட்ட அளவிலான ஒரு ஒரு யூனிக்கான விஷயங்கள் தேர்தல் தூதுவர் நம்ம மாவட்டத்துக்கென்றே ஒரு தேர்தல் தூதுவரை ஒரு மிக பிரபலத்தை நாங்கள் ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டிருக்கிறோம் நம்ம ஒரு இரண்டு நாட்கள்ல ஒரு அவரோட அறிமுக விழாவில் நாங்கள் சந்திக்கிறோம் அதே போல ஒரு ஒரு நூதனமான ஒரு பிரச்சாரத்திற்கான அதாவது தேர்தல் பிரச்சாரம்ல விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு விஷயத்தை நாங்கள் ஏறெடுத்திருக்கிறோம் அதுவும் ஒரு இரண்டு மூணு நாட்களில் அந்த விஷயத்தோட உங்களுக்கு நாங்கள் வரோம் மேலும் இவை அனைத்தும் செயல்படுத்தியிருக்கின்றன இப்போயும் சொல்லிட்டால் அந்த இது போயிடும் அது ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும் ஆனால் இப்பொழுதே சிறிய அளவில் இப்போ நம்ம பேரணி விழிப்புணர்வு பேரணி நம்ம திருவள்ளூர் நகரில் நடத்தினோம் ரங்கோலி போட்டி முதலீசைக் குழு உறுப்பினர்களை கொண்டு செய்தோம் ஆங்காங்கே கையெழுத்து இயக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன